இங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற சின்ன பையல போட்டு ஸ்கூல் வாசல்லையே நிறைய ரவுடி பசங்க அடி அடின்னு அடிக்கிறானுங்க. நிறைய ரவுடி பசங்க இருக்கிறனால இந்த சின்ன பையனால சமாளிக்க முடியல. அந்த ஸ்கூல் வார்டனு பெல் அடிச்சதும் அந்த ஸ்கூல்ல உள்ள ஸ்டூடெண்ட் ஹெட் மாஸ்டர்னு எல்லாருமே வெளியில வந்துடுறாங்க. அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரும் அந்த பையனை விட்டுருங்க, அந்த பையன் சின்ன பையனா இருக்கான், அவனை போட்டு அடிக்காதீங்கன்னு எவ்வளவோ சொல்றாரு. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னன்னாலும் சொல்லுங்க, நம்ம பேசி தீர்த்துக்கலாம், அந்த பையனை விட்டுருங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த ரவுடி பசங்க இந்த ஹெட் மாஸ்டரையும் தப்பா பேசி திட்டிடுறானுங்க. இதனா கேட்ட நம்ம ஹெட் மாஸ்டரும் ரொம்ப கோபமாகி நம்ம பிடி மாஸ்டர்கிட்ட சொல்லி நம்ம ஸ்கூல்ல உள்ள எல்லா பயலுகள்ட்டையும் வெப்பன்ஸை கொடுத்து இறக்கி விடுங்கன்னு சொல்றாரு. அதனா கேட்ட அந்த ஸ்டூடெண்ட்ஸும் பிடி ரூம்குள்ள போய் பேட்டு ஸ்டெம்பு நெட்டுன்னு எல்லாத்தையுமே எடுத்து அந்த வெளியில உள்ள எல்லா ரவுடி பசங்களையுமே அடிச்சு பொளந்து கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல ஒரு சில பேரு பால் த்ரோ பண்ற மிஷின்ல கருங்கல்லனா போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுங்க எல்லாரும் இந்த அடியை தாங்க முடியாம அந்த ஸ்கூல் கேட்டை விட்டே வெளியில ஓடிடுறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னா, இந்த பையன் அவங்க அக்கா கூட வண்டியில போயிட்டு இருக்கும் போது இந்த ரெண்டு ரவுடி பசங்க வண்டியை எடுத்துட்டு முன்னாடி வந்து ஒரு பெரிய கத்தியை எடுத்து அவங்க அக்காவை வெட்டிடுவாங்க. அந்த அக்கா வழியிலேயே துடி துடிச்சு அந்த ரோட்லயே இறந்து போயிருவா. அந்த நேரத்துல இவனுங்களால எதுவுமே பண்ண முடியல. அவனுங்களும் பைக்கை எடுத்துட்டு தப்பிச்சுட்டானுங்க. இவன் ஸ்கூலுக்கு வண்டியில வரப்பதான் இவனுங்க அக்காவை கொன்னவனுங்களா பாக்குறான். இந்த வீடியோ பார்த்த எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸோட பவர் என்னன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.